இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் வந்து ஆறுமுகத்தை லேடிஸ் போலீஸை வச்சு அடிக்க சொல்கிறாங்க. அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஞ்சய் வந்து ஆறுமுகிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து உன்னை வந்து சீக்கிரமாக பைரவிக்கிட்ட வந்து டிவோர்ஸ் வாங்கி அவள் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஆறுமுகம் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம யாருக்காக வாழ்கிறோன்னு இத்தனை நாள் யோசிச்சு பார்த்துன்னு இருக்கோம். ஆனால் வந்து பைரவி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து தப்பாக நினைக்கும் போது வந்து பைரவி மட்டும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நான் வந்து பைரவியை விடவே மாட்டேன், உன்னையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது பைரவி அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம ஆறுமுகம் நினச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி வராங்க ஆறுமுகத்தை வந்து பார்க்கறதுக்காக. ஆறுமுகம் வந்து கேட்குறாங்க, நீ ஏன் இங்கெல்லாம் வர, கோர்ட்டில் தானே நான் ஆஜர்படுத்த போகிறாங்க, அங்கே வந்து பார்த்துக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் வந்து உன்னை வந்து வெளியில் எடுப்பேன், நீ நிரபராதி இல்லைன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நீ பயப்படாத, நீ வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன், ஆமாம் உன்னை யாருனாச்சும் அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நம்ம ஆறுமுகம் வந்து அப்படியே சைலண்ட்டாகிடுறாங்க. சரி நான் சஞ்சய் கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறேன், உன்னை வந்து யாருமே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சஞ்சய் கிட்ட போய் கேட்குறாங்க, ரிப்போர்ட் என்னாச்சு வந்துருமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும் போது, நீ ஒன்றா பாரு சஞ்சய், ரிப்போர்ட்டில் வந்து நெகட்டிவ் தான் வரப்போகுது, அப்போ நான் சொல்கிறதா நீங்கள்லாம் நம்ப போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சஞ்சய் மனசில் நினைக்கிறாங்க, நான் தான் ரிப்போர்ட்டே மாற்றிட்டேன்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. சரி கண்டிப்பாக அவன் மாட்டான் தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகத்தை வந்து கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்துகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மகாவும் இசக்கியும் வந்து பார்க்குறாங்க, அம்மாவும் பைரவியும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா வந்து இது மாதிரி யாருமே போய் பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால தான் வந்து மனசு கேட்காம நானும் அவனை மட்டும் தான் வந்திருக்கோம், பைரவியும் வரல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவி அப்பாவும் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, அந்த வள்ளியை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சஞ்சய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளியை கூப்பிட்டு வந்து இப்படி தான் சொல்லணும் கோர்ட்டில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வார ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகத்தை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. வள்ளி வந்து பார்த்திங்கன்னா எதிராக வந்து சொல்லிடுறாங்க, இது மாதிரி வந்து தப்பாக தான் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரிப்போர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் தான் வந்து குற்றவாளி மாதிரி வந்து வந்துடுது. ஸோ ஆறுமுகம் தப்பு பண்ணியிருக்காங்க மாதிரி வந்துடுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் டைமில் வந்து நம்ம பைரவி வந்து ஆறுமுகத்தை வந்து கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.